உண்மையும் சத்தியமும் நீதியும் என்றும் உயர்ந்த இடத்தில் இருக்கும். பொய்யும் ஏமாற்று வேலையும் பிறர் பொருளை அபகரிக்கிற இச்சையான எண்ணங்களும் நம்மை தாழ்ந்த நிலையிலேயே வைத்துவிடும், வாழ்க்கையில் உயர்வை தராது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 25 முதல் 28 வசனங்கள். உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். அப்படி என்றால் கர்த்தருடைய வசனம் நம்மை உயிர்ப்பிக்கிறது. நாம் மிகுந்த துக்கத்திலும் இருதயம் நொறுங்கி போயிருக்கும் நிலை, நாம் ஏன் வாழ்கிறோம் என்ற ஒரு மனநிலை இருக்கும். வாழ்க்கையே வெறுத்து போன ஒரு மனநிலை, உச்சகட்ட துன்பம் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட துன்பமான நிலையில் இருப்பவர்கள் நம் ஆறுதல் வார்த்தைகள் அவர்களை பலப்படுத்துகின்றதா, அவர்கள் இருதயத்தை குணப்படுத்துகின்றதா என்று பார்த்தால் சற்று ஆறுதலாய் இருக்கும். புண்பட்ட அந்த இருதயத்திற்கு மருந்து போடுவது போல இருக்கும். ஆனால் முற்றிலும் குணமாக்க வேண்டும் என்றாலும் அந்த உடைக்கப்பட்ட அந்த மனநிலையில் இருக்கிறவர்கள் உயிர் தெழும்ப வேண்டும் என்றால், பழைய நிலைக்கு அவர்கள் வர வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி வேத வசனம்தான். துரோகம் இந்த உலகத்தில் மிகப்பெரிய கொடுமை. நாம் நம்பி இருக்கிறவர்கள் நமக்கு துரோகம் செய்யும் பொழுது அது மகா பெரிய துன்பத்தை உண்டாக்கும். நம் இருதயம் சுக்குநூறாய் உடைந்து போகும். அந்த நிலையில் நாம் இருக்கும் பொழுது நமக்கு யார் என்ன ஆறுதல் வார்த்தை சொன்னாலும் நம்மால் தேறி வர முடியாது, ஆறுதல் அடையாது. நம்ம மனம் துன்பத்திலேயே உழன்று கொண்டிருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்கள் வேத வசனத்தை எடுத்து பாருங்கள், வசனத்தை நீங்கள் படித்து பாருங்கள், உடனே ஆறுதல் கிடைக்கும். அந்த மனம் தண்ணீர் ஊற்றப்பட்ட, அதாவது காய்ந்து கொண்டிருக்கிற ஒரு செடிக்கு தண்ணீர் ஊற்றினால் அது உடனே உற்சாகம் அடைந்து துளிர்த்து எழும். ஒரே நாளில் அதன் செழிப்பை காட்டும். அது போல நம் மனம் உடனே அது உற்சாகம் அடையும். அந்த வேதனை நீங்கி போகும். அந்த துன்பத்திலிருந்து அந்த மனம் ஆறுதல் அடைந்து வெளியே வரும். அந்த சந்தோஷமான சாதாரணமான ஒரு வாழ்க்கையை நோக்கி அது வளர தொடங்கும். அது கர்த்தருடைய வேத வசனத்தின் வல்லமை. அப்படிப்பட்ட நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை கர்த்தருடைய வார்த்தையாகிய வசனங்கள், வேத வசனங்கள், பைபிள் வசனங்கள் உயிர்ப்பிக்கிறது.
இப்படிப்பட்ட நிலையில் எப்படிப்பட்டவர்கள் உடைந்த நிலையில் இருந்தாலும் அவர்களுக்கு வேத வசனத்தை எடுத்துக் கொடுங்கள். நாமே அந்த நிலையில் இருந்தால் உடனே பைபிள் எடுத்து வசனத்தை தியானிக்க தொடங்குங்கள். அப்பொழுது உங்கள் வலி வேதனை தீரும் வரைக்கும் வசனத்தை தொடர்ந்து வாசித்துக் கொண்டிருங்கள். வேத வசனம் உடனே அது நம்மை உயிர்ப்பிக்கும். வேத வசனம் செத்த மனிதனை உயிரோடு எழுப்பும் வல்லமை கொண்ட கர்த்தருடைய வார்த்தை அது. லாசருவை எழுந்து வா என்று சொன்னார். கர்த்தர் சொன்னதும் லாசரு எழுந்து வந்தார். கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்டு சென்றது கர்த்தருடைய வார்த்தை. அதே வார்த்தை தான் வேத வசனமும். அதனால் நாம் புரிந்து கொள்வோம், இறந்தவனையும் உயிரோடு எழுப்பும் வல்லமை உடையது. இறந்து போன மனம் உள்ளவர்கள் கூட, உடைந்த நிலையில், வாழ்க்கையை வெறுத்த நிலையில் இருக்கிறவர்கள் கூட வேத வசனத்தை எடுத்து வாசித்தீர்களானால் உடனே உயிர் தெழும்ப பண்ணும். நம் துன்பங்கள் மறைந்து போகும், நம் வேதனைகள் மறைந்து போகும். அப்படியானால் சிறிய சிறிய துன்பங்கள் வரும்போது வேத வசனத்தை தியானிக்க தேவையில்லையா என்று சொல்லக்கூடாது. தினந்தோறும் வாசிக்க வேண்டும். தினந்தோறும் நம் வேதனைகளையும் கவலைகளையும் நம் பலவீனங்கள், மனதின் பலவீனங்கள் எல்லாம் நீங்கி போகும். புது உற்சாகம் அடைந்து புதுதாய் பிறந்த குழந்தையை போல உற்சாகமாக துள்ளி கொண்டு திரியலாம். வேத வசனங்கள் நம் இருதயத்தை குணப்படுத்தும் அருமருந்து. கர்த்தாவே, என் வழிகளை, நாம் நடக்கிற வழிகளை கர்த்தரிடத்தில் விவரித்து காட்டுகிறோம். கர்த்தாவே, நான் இந்த காரியங்களை செய்தேன், நான் இப்படி செய்கிறேன், இப்படி செய்கிறேன் என்று நம்மை நாம் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து வெளிப்படுத்தும் பொழுது, அதாவது மனிதனுடைய தனிப்பட்ட உரிமை, அவன் எப்படி வேண்டும் என்றாலும் வாழலாம் என்று, அந்த வட்டத்திற்குள் கர்த்தர் வந்து நீ இப்படிதான் வாழ வேண்டும் என்று சொல்ல மாட்டார். அதை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். சாத்தானுடைய குணம் என்னவென்றால், அவன் கட்டாயப்படுத்தி எதையும் செய்ய வைப்பான். கட்டாயப்படுத்துகிற மனிதர்களை பார்த்தால் நன்றாக தெரிந்து கொள்ளலாம், அவர்களுக்குள் சாத்தான் தான் இருக்கிறான் என்று. கட்டாயப்படுத்துகிற மனநிலை கர்த்தருக்கும் கிடையாது, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கிடையாது. இது அடிப்படை தத்துவம். இதை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் எப்பொழுதும் எதற்கும் நம்மை கட்டாயப்படுத்த மாட்டார். நமக்கு வழிகளை காட்டுவார், உதவி செய்வார், நம்மை சுமப்பார், செய்வார். ஆனால் நம் சம்மதம் இல்லாமல், நம்முடைய விருப்பம் இல்லாமல் கர்த்தர் எதையும் செய்ய மாட்டார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு நம் வழிகளை நாம் விளக்கி காட்ட வேண்டும். சுவாமி, நான் இந்த காரியங்களை எல்லாம் செய்கிறேன் சுவாமி, நீர் சொன்ன வார்த்தையின்படி, உம்முடைய வேத வசனத்தின்படி நான் நடக்க விரும்புகிறேன், உம்முடைய வேத வசனத்தின்படி நான் நடக்க விரும்புகிறேன், நீர் சொன்ன காரியங்களை எல்லாம் நான் செய்கிறேன் என்று நான் செய்த காரியங்களை எல்லாம், நம்முடைய செயல்களை எல்லாம் கர்த்தரிடத்தில் சொல்லி நாம் கேட்கும்போது அப்பொழுது கர்த்தர் சொல்லுவார், நான் அவருடைய பிரமாணங்களை நமக்கு போதிப்பார்.
மகளே, இதை நீ இப்படி செய், இதை இப்படி செய்யக்கூடாது என்று நமக்கு சொல்லித் தருவார். நாம் முதலில் நம் வாழ்வை கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்க வேண்டும். நம் வழிகளை கர்த்தருக்கு கொடுத்து விட வேண்டும். சாமி, நீர் சொன்ன வார்த்தையின்படி, உம்முடைய சித்தத்தின்படி, உம்முடைய விருப்பத்தின்படி, நீர் என்ன விரும்புகிறீரோ அதன்படி வாழ நான் விரும்புகிறேன். என்னை நான் உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறேன், என் வாழ்க்கையை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறேன் என்று நாம் அர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தர் தம்முடைய கட்டளைகளை, அதன் பின்புதான் கர்த்தர் வந்து நமக்கு போதிப்பார். கற்பனைகளையும் கட்டளைகளையும் நமக்கு சொல்லிக் கொடுத்து பிரமாணங்களை போதித்து நம்மை வழி நடத்துவார். இதுதான் பரிசுத்த பாதை, நீ இப்படி செல் என்று. நாம ஒரு பாதையில் போய் கொண்டிருந்தால் கர்த்தர் நம்மை போய் பிடித்து இழுத்து நீ இப்படிதான் போக வேண்டும் என்று சொல்ல மாட்டார். கர்த்தர் கட்டாயப்படுத்த மாட்டார். உமது கட்டளைகளின் வழிகளை உணர்த்தி அருளும். ஒரு வார்த்தையை நாம் சற்று கவனிக்க வேண்டும். கட்டளைகள், கற்பனைகள், நியாயங்கள், நியாய பிரமாணங்கள், நீதி, இவை எல்லாம் கிட்டத்தட்ட சுமாராக ஒரே பொருளை கொண்டது. எதுவாயிருந்தாலும் நன்றாக ஒரே ஒரு வார்த்தையில் நாம் இதை அடக்கிக் கொள்ளலாம். கர்த்தர் சொன்னார், அதை நான் செய்வேன். அந்த வார்த்தையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது கட்டளைகள், கற்பனைகள், நியாயங்கள், நியாய பிரமாணங்கள், வசனங்கள், எந்த வார்த்தையை நாம் வைத்துக் கொண்டாலும் பரவாயில்லை. கர்த்தர் நமக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நான் நடப்பேன் என்ற உறுதியான எண்ணம் இருக்க வேண்டும். உறுதியான கீழ்ப்படிதல் வேண்டும். அதை புரிந்து கொள்வோம். நமக்கு பிடித்தாலும் சரி, பிடிக்காட்டியும் சரி, நமக்கு விரும்பின காரியங்களையே கர்த்தர் சொல்வார் என்று எதிர்பார்க்க கூடாது. நமக்கு விருப்பமில்லாத காரியங்களை கூட சில நேரம் கர்த்தர் நம்மை செய்ய சொல்வார். அப்படி செய்யும் பொழுதுதான் அது முழுமையான கீழ்ப்படிதலாய் இருக்கும். அப்படி நாம் கீழ்ப்படிந்து செய்ய வேண்டும். எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக நான் செய்ய என் விருப்பப்படியெல்லாம் நான் நடந்தால் அதில் கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் எங்கே இருக்கிறது? என் விருப்பத்தை சாகடித்து என் சுயத்தை, என் விருப்பு வெறுப்புகளை நான் காலில் மிதித்து போட்டு சிலுவையில் அறைந்து விட்டு, கர்த்தாவே நீர் சொல்லும் நான் கேட்கிறேன், உம்முடைய சித்தத்தின்படி உம்முடைய விருப்பத்தின்படி நான் நடக்கிறேன் என்று சொன்னால்தான் அதற்கு பெயர் கீழ்ப்படிதல். அப்படி நாம் நடக்க வேண்டும். கர்த்தாவே உம்முடைய வழிகளை, உம்முடைய கட்டளைகளின் வழிகளை எனக்கு போதியும். வாழ்க்கையின் சட்ட திட்டங்களை இப்படி வாழ வேண்டும், எந்த சூழ்நிலையில் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கை என்றால் என்ன, எது உமக்கு பிடிக்கும், எது உமக்கு பிடிக்காது, நான் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று நீர் எனக்கு சொல்லிக் கொடும் சுவாமி. அதை நான் கேட்டு தியானித்துக் கொள்வேன், தியானித்து கீழ்ப்படிவேன்.
அப்பொழுது உம்முடைய அதிசயங்களை நான் தியானிப்பேன். நீர் செய்கிற அதிசயங்கள், நீ இப்படி நடந்தால் மகளே உனக்கு இது நடக்கும் என்று கர்த்தர் சொல்லுவார். அப்படி அதை கேட்டு நடக்கும் போது அந்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாம் தானே பார்க்க போகிறோம், அனுபவிக்க போகிறோம். அதை சந்தோஷமாக அனுபவித்து பார்க்கலாம். கர்த்தருடைய வழிகளில் நடக்கும்போது எல்லாமே இன்பமானவை, நன்மையானவை. துன்பம் போல சில நேரங்களில் தோன்றும், ஆனால் அது துன்பம் அல்ல. பின்பாக அதை பார்த்தால் அதனால் வரும் விளைவுகள் மிக பெரியதாய் இருக்கும். கர்த்தர் சில நேரங்களில் சொல்வது நமக்கு கசப்பாய் இருக்கும். வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிவது என்பது கசப்பு மருந்து சாப்பிடுவது போல, ஒரு ஊசி போட்டுக்கொள்வது போல. மருத்துவர் நமக்கு ஊசி போடுகிறார், நமக்கு வலியை உண்டாக்குகிறார். அவர் மேல் நாம் எப்பொழுதாவது கோபித்துக் கொள்கிறோமா? கசப்பான மருந்தை கொடுக்கிறாரே, அவர் மேல் கோபித்துக் கொள்கிறோமா? ஏன் நாம் பணம் செலுத்தி அவரிடம் கசப்பு மருந்தை விலை கொடுத்து வாங்குகிறோம்? நம் நன்மைக்கு தான் அவர் செய்கிறார் என்பதை புரிந்து வைத்திருக்கிறோம். அதேதான் நம்முடைய ஆண்டவர் யெகோவா ரஃபாவாய் இருக்கிறார். அவர் நல்ல மருத்துவராய் இருக்கிறார், குணமாக்கும் தெய்வமாய் இருக்கிறார். அவர் சில நேரங்களில் நமக்கு கொடுக்கிற கசப்பு மருந்துகளை கசப்பா இருந்தாலும் பரவாயில்லை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது நம்மை பிழைக்க வைக்கும். எரிகிற அக்னி கடலிலிருந்து நம்மை காப்பாற்றி நித்திய ஜீவனை கொண்டு போய் சேர்க்கும், நம் உயிரை காப்பாற்றும் இரண்டாம் மரணத்திலிருந்து. கர்த்தருடைய மருத்துவம் அப்படிப்பட்டது. சில நேரம் ஊசியும் போடுவார் கர்த்தர், இன்ஜெக்ஷனும் கொடுப்பார். அப்பொழுது அதை நாம் போட்டுக்கொள்ளும் போது வலிக்கும், துடிப்போம், அழுவோம், மிகுந்த ஆர்ப்பாட்டம் பண்ணும் சில பிள்ளைகள் கூட உண்டு. அப்படியெல்லாம் செய்வோம். ஆனால் சற்று கவனித்து பார்ப்போம், அது எல்லாம் நம் நன்மைக்கு. மருத்துவர் செய்வதும் நம் பெற்றோர்கள் அழைத்து செல்வதும் அதுவும் நம் நன்மைக்கு அல்லவா? அது போல கர்த்தரும் சில நேரங்களில் நமக்கு கொடுக்கிற கட்டளைகள் சில நேரம் கசப்பாகவும் சில நேரம் வலி உண்டாக்குகிறதாகவும் இருக்கும். ஆனாலும் அதை முழுமையாய் ஏற்றுக்கொண்டு, மனதார ஏற்றுக்கொண்டு, அதை நாம் பெற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அந்த வலிகளை தாங்கிக் கொள்ள வேண்டும், அந்த வேதனைகளை பொறுத்து கொள்ள வேண்டும். சில நேரம் இந்த கசப்பு மருந்து மனிதர்கள் மூலமாய் வரும். நம் குடும்ப உறுப்பினர்களாய் இருக்கலாம், அல்லது வேலை ஸ்தலங்களில் இருக்கலாம், நம்முடன் சம்பந்தப்பட்ட யாராவது இருக்கலாம். மிகுந்த துன்பத்தை கொடுக்கிறவர்களாய் இருப்பார்கள் நமக்கு. ஆனால் கர்த்தர் சொல்வார், அவர்களோடு நீ இரு என்று சொல்வார். அப்பொழுது நமக்கு மிகவும் கசப்பாய் இருக்கும். இந்த மனிதனோடு நான் எப்படி இருப்பேன், இவன் என்னை எப்பொழுதும் தொல்லை பண்ணுகிறான்.
இவன் இருக்கும் பொழுது என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, இவனை கண்டாலே எனக்கு வெறுப்பாய் இருக்கிறது. இதுதான் கசப்பு மருந்து. சில சூழ்நிலைகளில் கர்த்தர் சொல்வதை கேட்டு நடக்க வேண்டும். கடைசியில் பார்த்தால் அந்த மனிதன் மூலமாக கர்த்தர் நமக்கு பல நன்மைகளை செய்திருப்பார். அதை நாம் பிற்காலத்தில் புரிந்து கொள்வோம். இப்படிதான் கர்த்தருடைய வழி நடத்துதல் இருக்கும். சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் கர்த்தர் இப்படி செய்வார். சில சூழ்நிலைகள் இருக்கும். சில நாம் ஒரு வேலைக்கு செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த வேலையில் நீ நிலைத்திரு என்று கர்த்தர் சொல்வார். ஆனால் அங்கு உங்களுக்கு மிகுந்த துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும், போராட்டமாய் இருக்கும், மிகவும் நற்பெயர் இருக்காது. எவ்வளவு நன்மை செய்தாலும் நற்பெயர் இருக்காது. இப்படியெல்லாம் சூழ்நிலை இருக்கும்போது நமக்கு சலிப்பு உண்டாகும். ஆனால் கர்த்தர் சொல்வார், நீ அந்த வேலையிலேயே நிலைத்திரு என்று சொல்வார். அப்பொழுது நமக்கு அது கசப்பாக தான் இருக்கும் கர்த்தருடைய வார்த்தை. ஆனால் அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். சிறிது காலம் சென்ற பின்பு பார்த்தால் அந்த வேலையில் மிக உயர்ந்த ஸ்தானத்தில் நம்மை வைத்து, நம்மை உயர்த்தி வைத்து அழகு பார்ப்பார் கர்த்தர். அவர் ஒரு திட்டம் வைத்திருப்பார். அதற்கு முன்பு சில துன்பங்கள், வலிகள், வேதனைகள் இருக்கலாம். பொறுத்து கொள்வோமே. கர்த்தர் சொன்னார் நிச்சயம் நமக்கு நன்மை செய்வார். அது நம் நன்மைக்காக தான் இருக்கும். எப்பொழுதும் இன்பமாக இருக்க வேண்டும், ஜாலியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கவே கூடாது. இன்பத்தை ஏற்றுக்கொள்ள மனம் இருப்பது போல துன்பத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சாதாரணமாக ஒரு ஸ்வீட் சாப்பிட நாம் ஒரு ரெஸ்டாரண்ட் செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அங்கு ஸ்வீட் கொடுக்கும் போது கொஞ்சம் காரமும் சேர்த்து கொடுப்பார்கள். ஸ்வீட் மட்டும் சாப்பிட்டால் நமக்கு ஒரு வயிறு வாயில ஒரு மாதிரியாக இருக்கும். வெறும் இனிப்பை சாப்பிட முடியாது. கொஞ்சம் காரம், ஏதாவது ஒரு காரமான பொருளும் கொஞ்சம் கொடுப்பார்கள், ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுப்பார்கள். அதையும் சேர்த்து சாப்பிட்டால் தான் நமக்கு சரியாக இருக்கும். அது போலதான் வாழ்க்கையில் சாப்பிடக்கூடிய ஒரு பொருளை வெறும் ஸ்வீட்டை கொஞ்சம் கூட நம்மால் சாப்பிட முடியவில்லை, உடனே நிறுத்தி விடுவோம். ஒரு சில அளவு கொஞ்சம் சாப்பிட்ட உடனே நமக்கு திகட்ட தொடங்கிவிடும், சாப்பிட முடியாது. அப்பொழுது கொஞ்சம் காரம் தேவைப்படுகிறது. வாழ்க்கையும் அப்படிதான். இன்பமாகவே போய்கொண்டிருந்தால் நம்மால் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் சேர முடியாது. துன்பங்களும் தேவைதான். அது தேவை என்பதையும் உபத்திரவங்களையும் பாடுகளையும் நான் சுமக்க தயார் என்று நம் மனநிலையை ஆயத்தப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். வருகிறாயா வா, அடுத்த துன்பம் என்ன எனக்கு வரப்போகிறது என்று எதிர்பார்க்கிற மனநிலை வேண்டும். அப்படி இருந்தால் நாம் துன்பத்திற்கே துன்பம் செய்து விரட்டி விடலாம். இன்பமும் துன்பமும் சமமானவை என்ற உணர்வு இருக்க வேண்டும். இன்பம் துன்பம் இரண்டையும் சமமாக பார்க்க வேண்டும். இன்பமான காரியங்கள் நடக்கும் போது மிகுந்த கொண்டாட்டமாக துள்ளக்கூடாது, அமைதியா இருக்க பழக வேண்டும். அதே போல துன்பம் அதிகமாகும் போது அதையும் சாதாரண மனநிலையில், சரி இது வந்தது கடந்து போய்விடும், கர்த்தர் நம்மை விடுவிப்பார், அவர் நம்மை காப்பாற்றுவார், இந்த துன்பம் சீக்கிரமாய் மாறி போகும், கர்த்தர் நமக்கு விடுதலை தருவார் என்று கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும்.
அந்த சோதனை காலத்தை நாம் வெற்றி பெற நீதியின் பாதையில் நடக்க வேண்டும். எந்த தவறான முடிவுகளும் துன்ப நேரத்தில் எடுத்துவிடக் கூடாது. வேதனையாய் இருக்கும்போது அதிகமாய் பேசக்கூட கூடாது. வேதனையாய் இருக்கும்போது பேசாமல் இருப்பதே நல்லது. ஏனென்றால் மனம் பதறி நாம் வார்த்தையினால் பாவம் செய்ய நேரிடும். வேதனையோடு இருக்கும்போது பேசவே கூடாது, அமைதியாய் இருப்பதே நல்லது. இப்படி பல காரியங்கள் உண்டு. கர்த்தருடைய வழிகளில் அவருடைய விருப்பத்தின்படி நாம் நடப்பதே நமக்கு நன்மையாயிருக்கும். ஒரு தவிப்பான நிலையில் எந்த முடிவும் எடுக்க முடியாமல் துன்பத்தின் மத்தியில் தவித்துக் கொண்டிருக்கிற அந்த நிலையில் இருந்தாலும் கர்த்தருடைய வசனத்தை நாம் எடுத்து வாசிக்கும் போது நாம் அந்த துன்பத்திலிருந்து மீண்டு கொள்ளலாம். உம்முடைய வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வசனத்தின்படி நம்மை உயர்த்துவார். கர்த்தர் எடுத்து நிறுத்துவார். அந்த சூழ்நிலைகளிலிருந்து நம்மை மீட்டு கொண்டு வந்து நம்மை காப்பாற்றுவார். கர்த்தருடைய வசனம் அதை செய்யும். அப்படி என்றால் ஏன் கர்த்தர் செய்வார் என்று சொல்லாமல் வசனத்தில் என்று சொல்லுகிறோம் என்றால், வசனம் செய்யும் என்றால் இந்த வார்த்தையில் வழி இருக்கிறது. நம் துன்பத்திலிருந்து மீண்டு வரும் வழி வேத வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் துன்பமாய் இருக்கும் பொழுதும் குழப்பமான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது வேத வசனத்தை நாம் எடுத்து படித்தால் அந்த வசனத்தில் நம் வாழ்க்கையின் சூழ்நிலைகளில் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்பதற்கான பதில் இங்கிருக்கிறது, வேதாகமத்தில் இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும், இருந்த, இருக்கிற, இருக்க போகிற எல்லா மனிதர்களின் மொத்த மனித வாழ்க்கையின் எல்லா கேள்விகளுக்கும் வேத வசனத்தில் பதில் இருக்கிறது. ஒருவேளை நம் மனதில் என்ன செய்வதென்று தெரியவில்லை, இந்த சூழ்நிலையை நான் எப்படி மேற்கொள்வேன் என்ற கேள்வி உங்களுடைய மனதில் இருந்தால், நம் மனதில் எப்பொழுதெல்லாம் அந்த கேள்வி தோன்றுகிறதோ அப்பொழுது நம் வேத வசனத்தை எடுத்து படிக்கும் பொழுது அந்த கேள்விக்கான பதிலை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஆயுள் முழுவதும் நாம் அதை பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் உலகத்தின் எல்லா கேள்விகளுக்கும், மனித வாழ்வில் வருகிற எல்லா கேள்விகளுக்கும் பதில் வேதாகமத்தில் உண்டு. நாம் எடுத்து வாசிக்கலாம். எங்கிருக்கிறது என்று நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. மனதால் நாம் ஜெபித்து விட்டு கர்த்தருடைய வசனத்தை திறந்து பார்த்தால் நம் இருதயத்தின் கேள்விக்கான பதில் நம் கண் முன்னே நிற்கும். இதை நாம் தேடி ஆராய்ந்தெல்லாம் எடுக்க வேண்டாம். பரிசுத்த ஆவியானவரே நமக்கு தருவார். விசுவாசத்தோடு நாம் கேட்டால் போதும். மிகவும் கடினமான காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தாவே, என் சூழ்நிலைகள் இப்படி இருக்கிறது, எனக்கு பதில் தாரும், உம்முடைய வசனத்தை எனக்கு காண்பியும் என்று கேட்டார். கேட்டு நாம் வேதத்தை திறந்தால் போதும், நம் கண்முன் அந்த வசனம் வந்து நிற்கும். அதுவே கர்த்தருடைய வேதாகமத்தின் மகிமை. கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தம்முடைய வசனத்தின்படி நம்மை உயிர்ப்பிப்பார். அவர் சொல்லி இருக்கிறார், நம்மை காப்பார்.
பொய் வழியை என்னை விட்டு அகற்றி போடும். பொய்யான வழிகள் என் கண்முன் இருக்கிறது, அவையெல்லாம் என்னை விட்டு அகற்றி போடும். உம்முடைய வேதத்தை எனக்கு அருளி செய்யும். உம்முடைய வேத வசனத்தை அருளி எனக்கு தாரும். அதாவது பொய் வழியை என்னை விட்டு அகற்றி போடும் என்றால், நாம் நம் வாழ்க்கையில் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும், ஒரு வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு இரண்டு வழிகள் உண்டு. ஒன்று நல்ல வழி, வேதத்தின் வழி, பரிசுத்த வழி, அதுதான் கர்த்தரின் வழி. அதுவே கர்த்தர். கர்த்தரின் பாதையில் அவர் திருக்கரம் பிடித்து நடக்கிற மெய்யான ஒரு நல்ல வழி உண்டு. இன்னொரு வழி உண்டு, அது என்னவென்றால் சாத்தானின் வழி. அது பொய் வழி, ஏமாற்று வழி, குறுக்கு வழி, அது இருளின் பாதை. அந்த பாதையில் சென்றும் அந்த விஷயத்தை நாம் அடையலாம். உதாரணமாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்றால் நேர்மையான வழியில் உழைத்து வேலைக்கு சென்று சம்பாதித்து சாப்பிடுகிறவர்களும் உண்டு. அடுத்தவரிடம் திருடி, ஏமாற்றி, பொய் சொல்லி, பல தில்லுமுள்ளு வேலைகளை செய்து, லஞ்சம் வாங்கி போன்ற காரியங்கள் எல்லாம் செய்து குறுக்கு வழியில் பணம் சம்பாதித்து வசதியாய் வாழ்கிறவர்களும் உண்டு. இந்த பொய்யான வழியை, லஞ்சம் வாங்குதல் போன்ற பாவமான காரியங்களை செய்து பிறரை ஏமாற்றி துன்புறுத்தி வாழ்கிற மக்கள் சாத்தானின் பிள்ளைகள். கர்த்தருடைய வழிகளில், கர்த்தருடைய வசனத்தின்படி மெய்யான வழியை பெற்று கொண்டு நாம் நடக்க வேண்டும். பொய் வழியை என்னை விட்டு அகற்றி போடும் என்று சொன்னால் பிறரை ஏமாற்றி பணம் பறிக்கிற ஏமாற்று வேலை செய்வது, பொய் சொல்லி ஒரு பொருள் நாம் விற்கிறோம் என்றால் அது நல்ல பொருளாய் இருந்தாலும் கூட அதிலுள்ள குறைவுகளை எல்லாம் மறைத்து பொய்யாய் விளம்பரப்படுத்தி அதை விற்பது, அதுவும் பாவமே. லஞ்சம் வாங்குவது பொய் வழிதான். இதே போல எத்தனை பொய் வழிகள் உண்டு. பிசினஸ் செய்கிறோம், பொய் பேசாமல் தொழில் செய்ய முடியாது என்று சொல்வார்கள். அது எப்படி பொய் பேசாமல் செய்கிற தொழில் அது எதற்கு செய்ய வேண்டும்? செய்யவே வேண்டாம், விட்டு விடலாம். அக்னி கடலின் வல்லமையை உணர்ந்திருந்தால் பொய்யும் வேண்டாம், வியாபாரமும் வேண்டாம் என்று சொல்லலாம். உண்மையாய் நேர்மையாய் வாழ்ந்து அதில் கொஞ்சம் வந்தாலும் போதும் என்றிருங்கள். அதுவே கர்த்தர் நமக்கு காட்டுகிற பாதை. நாம் மனதில் முடிவெடுத்தால் அது நிச்சயம் முடியும். யாராவது பொய் சொல்லாமல் இருக்க முடியாது, பொய் சொல்லாமல் தொழில் செய்ய முடியாது, சம்பாதிக்க முடியாது என்று சொல்வீர்களானால் ஒரே ஒரு கேள்வி, இப்படி சொல்கிறவர்களிடத்தில் ஒரு கேள்வி, உண்மையாய் நம்முடைய தேசத்தின் உயர்ந்த பதவி வகிக்கிற அதிகாரிகள், அரசியல்வாதிகள், மிகப்பெரிய தலைவர்கள் யாராவது பொய் சொல்லியிருக்கிறார்களா? பொய்யான அறிக்கை விடுகிறார்களா? பொய்யான செயல்களை செய்கிறார்களா? அப்படி செய்தால் அவர்கள் ஆட்சி நிலைக்குமா? யோசித்து பார்ப்போம். உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்க வேண்டும் என்றால் உண்மையா இருக்க வேண்டும், மெய்யா இருக்க வேண்டும். யோசித்து பார்ப்போம். உண்மையும் சத்தியமும் நீதியும் என்றும் உயர்ந்த இடத்தில் இருக்கும். பொய்யும் ஏமாற்று வேலையும் பிறர் பொருளை அபகரிக்கிற இச்சையான எண்ணங்களும் நம்மை தாழ்ந்த நிலையிலேயே வைத்துவிடும், வாழ்க்கையில் உயர்வை தராது. நம்முடைய மிக உயர்ந்த தலைவர்களை, நம் தேசத்தின் தலைவர்களை நினைத்து பார்ப்போம். அவர்களெல்லாம் நன்மை செய்து நற்பெயர் பெற்று அவர்கள் இறந்த பின்னும் நூற்றுக்கணக்கான வருடங்களாக நாம் அவர் புகழ் பாடுகிறோம் என்றால், அவர்கள் எல்லாம் பாவம் செய்து லஞ்சம் வாங்கி திருடி பொய் சொல்லி ஏமாற்றி வியாபாரம் செய்து அப்படியெல்லாம் அவர்கள் நடந்திருந்தால் நாம் அவர்களுக்கு தலைவர் என்று கொண்டாடுவோமா? யாராவது அவரை நினைத்து பார்ப்போமா? உயிரோடு இருக்கும் போதே மறந்து விடுவோம் அப்படிப்பட்டவர்களை. இறந்த பின்பு யார் நினைப்பார்? யோசித்து பார்ப்போம். எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அதை நாம் எடுத்து போவதில்லை. பொய்யான வழிகளை விட்டு அகற்றுவோம். நம் வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் பெரியவர், அவர் மிக மிக பெரியவர், அவர் நல்லவர், நல் வழிகளையே நமக்கு போதிக்கிறார். அப்படி பொய்யான வழிகளை விட்டுவிட்டு, கர்த்தாவே அதையெல்லாம் என் வாழ்க்கையிலிருந்து அகற்றி போட்டு உம்முடைய வேதத்தை எனக்கு தாரும், உம்முடைய வசனத்தின்படி வாழ எனக்கு உதவி செய்யும், உம்முடைய வசனத்தின்படி என்னை வழி நடத்தும், நான் அதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று நாம் இப்படிதான் நாம் வாழ வேண்டும். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.